பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் மிக அழகாக சொல்கிறார், எளிய மனதோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்கள். எத்தனை பேர் ஹஸ்பண்டுக்கு அவருக்கு பேர்ல ஒரு பெண்ட் இருக்கு. ஆக எத்தனை பேருக்கு ஹஸ்பண்டுக்கு நாங்க கீழ்ப்படிதல் உள்ள மனைவிகள்? கை தூக்கு பார்ப்போம். தண்ணி குடிச்சுக்கிறேன். பின்னாடி எல்லாம் திரும்பி பார்க்காத. How many of you obedient to your husband? Please raise your hand. யார் யாரு வீட்டுக்காருக்கு ஒபீடியண்டா இருக்கிறீங்களோ கை தூக்கு பார்ப்போம். ஒரே ஒரு அம்மா தூக்கி இருக்கு. I suppose you are not a Tamilian. Tamil தானா? பரவாயில்ல. 1, 2, 3 பேர் இருக்கிறாங்க. அங்கே 4, 5, மற்றதெல்லாம் வேஸ்ட். இன்னைக்கே போய் டைவர்ஸ் பண்ணுறேன். வேஸ்ட், வாழாது. Go and divorce yourself. Those who are husband obedient to your wife. Husband எல்லாம் யார் யார் கணவர்கள்லாம் மனைவிக்கு நான் ஒபீடியன்ட் சொல்றவங்கள கை தூக்கு பார்ப்போம். கணவர் ஒரே ஒரு கணவர், 2 கணவர், 3 கணவர். Francis, are you? Can I ask Martha? Okay, இல்லையா? Okay, very good. At least 5 or 10 people. Rest of the husbands go to hell. So what about the children? நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் நாங்கள் கீழ்ப்படிஞ்சு இருப்போம். டீச்சர் மார்க்கு அப்பா அம்மாவுக்கு சொல்லி கை தூக்கு பார்ப்போம். கீழே சின்ன பசங்களாம் கை தூக்கு. சின்ன பசங்க கை தூக்குன்னா குண்டு பிள்ளை கை தூக்குது. சொல்லுங்க பார்க்கலாம், கை தூக்கு. டேய் பிசாசுங்கள பொய் சொல்றதுக்குன்னே கற்றுக்கிட்டானு எல்லாரும். உங்கள் அப்பா அம்மா கீழ்ப்படிவீங்கன்னா கீழ்ப்படிதெல்லாம் என்னன்னு கேட்குறான் ஒருத்தன். ஆக பிரியமான பிள்ளைகளே, ஒரு நல்ல ஒரு எளிமையான இதயம் உள்ளவர்களால் மட்டுமே தங்களை, இப்போ கூட நீங்க வணக்கம் சொல்றீங்கல்ல, சில பேர் வணக்கம் சொல்லுவாங்க, ஃபாதர் பிரைஸ் லார்ட். இவன் ஏதோ எலெக்ஷன்ல நின்று தோத்த மாதிரி. ஆனா சில பேர் ஃபாதர் ஸ்தோத்திரம் ஃபாதர். அந்த பெண்ட் இருக்கு. You have to train yourself. ஆகவே அதை தான் ஆண்டவன் விரும்புகிறார். பி சிம்பிள், எளிமையாக இருங்கள், அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஆகவே அது எளிமையாக இருக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா எல்லாரும் உள்ள எத்தனையோ பேர் தன்னை ஹீரோ ஹீரோயினா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. Actually you're a comedian. Actually நீங்க எல்லாம் நகைச்சுவை ஆளர்கள், ஹீரோவே கிடையாது. நம்ம நினைச்சுக்கிற மனசுக்குள்ள நம்ம ஹீரோன்னு. கல்யாணத்துல மட்டும் 2 பேரும் வந்து சேர்ந்து வரீங்க. சாமியார் சில கேள்வி கேட்கிறாரு. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நீ எனக்கு பிரமாணிக்கமாய் இருப்பாயா அப்படின்னா 2 பேருமே பெரிய பொய். எஸ், அது நடக்குதா வீட்டில்? ஓ சும்மாரியா பேசிக்கிட்டு இருக்க. எங்க அப்பா அம்மா பேச்ச நான் கேட்க மாட்டேன், உன் பேச்ச நான் கேட்குமா? நான் ஒரு தடவை சொன்னா நீ 100 தடவை கீழ்ப்படியணும். இப்படிதான் மனைவி டாமினேஷன் இன்னைக்கு குடும்பத்தில்.
ஹஸ்பண்டெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா அந்த பேர்லேயே ஒரு பெண்டு வந்துடுது. அதனால இன்னைக்கு ஹஸ்பண்டெல்லாம் நிறைய பேர் ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா. சிலது குடிச்சிட்டாதான் அது ஒரு மாதிரி பண்ணும், கிறுக்கு மாதிரி. மற்றபடி ஆர்டினரியாக இருக்கிறது எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். இல்லைன்னு நிறைய தலையாட்டுது. உன் பிரச்சனையே கோயில் பிரச்சனையே ஆக்காது. உனக்கு உங்க வீட்டுக்காரர் கீழ்ப்படியிலன்னா, ஏங்க அங்க போகாதீங்க அங்க போகாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனை ஹஸ்பண்ட் போகாம இருக்கார்? உன் முன்னாடி என்ன சொல்லுவாரு? போக மாட்டேன் செல்லம், என் கண்ணு இல்லை, நான் போக மாட்டேன். கடைசியில் அந்த ஆள் அங்கதான் போய் நிக்குது. பைபிள் அதான் சொல்றாரு. ரெண்டு பேரும் கிட்ட வேலை கொடுக்குறாங்க. ஒரு அப்பா ரெண்டு பசங்களை கூப்பிட்டுட்டே வேலைக்கு போறியாடா? போக முடியாது. இந்த மாதிரி பசங்க இருக்கிறாங்க தெரியல, முடியாது. என்ன பண்ணுவ? அதெல்லாம் முடியாது. உனக்கு வேணும்னா கடையில் போய் வாங்கிக்க. இந்த சின்ன வாண்டு, இந்த வயசுக்கு வந்த பிள்ளைங்க, இந்த கொஞ்சம் பெருசாக இருக்கிறது, கொஞ்சம் 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகுது, 11th fail ஆனது, 12th pass ஆகி காலேஜில் போய் ஃபெயில் ஆக போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் திமிரு பிடிச்சி பேசும். என்னால் முடியாது. இது ஒரு வேலையும் கிடையாது. செல்போனை மட்டும். They are very obedient to the mobiles. Mobile phone அடிச்ச உடனே எல்லாம் போய் தூக்குறான். எவ்வளவு கீழ்ப்படிதல். அந்த போனை எடுத்துக்கிறதும் இங்க வச்சுக்கிறதும், பாப்பா இல்ல தொடச்சுக்கிறதும், அது சார்ஜ் குத்துறதும், என்ன கூத்து நடக்குது. அதனால நம்ம என்ன இன்னைக்கு எல்லாருக்கும் கீழ்ப்படுகிறோம். ஒரு மிஷினுக்கு கீழ்ப்படுகிறோம், ஒரு ஃபேனுக்கு கீழ்ப்படுறோம், ஒரு மிக்சிக்கு, ஒரு குக்கருக்கு கீழ்ப்படுகிறோம். அப்படின்னு சவுண்டு வந்த உடனே குக்கர்ல உடனே என்ன பண்ணீங்க? ஐயோ, உடனே அந்த குக்கருக்கு கீழ்ப்படுகிறோம். செல்போன் கிணிங் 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 cellphone. You are obedient to the cellphone, cooker, mixie, grinder. You are not obedient. என்னடா அது இங்கிலீஷே வந்து நிற்குது. அதனால ஏன்டா இப்படி பண்றீங்க? எனக்கு இங்கிலீஷ் பேசுறதா தமிழ் பேசுறதானே தெரியல. ஆக நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கிற பொருளுக்கு நீங்க கீழ்ப்படிங்க. செல்போனை அடிச்சு எடுக்காதவங்க இருக்கிறீங்களா? பேய் மாதிரி ஓடி அந்த போன்ல உழுந்து அதை கட்டாகி கீழே உழுந்து, எதுக்கு நம்ம கீழ்ப்படிறோம் பாருங்க. பொருளுக்கு, அந்த கிரைண்டருக்கு. அப்புறம் வேற என்ன? காலிங் பெல் வீட்டில் எவனாவது அடிப்பான், இதோ வந்துட்டாங்க. கேவலமா இல்ல? இதுக்கெல்லாம் கேவலமா இல்லைன்னா நீ சொர்ணகட்ட ஜென்மம். ஆக இதெல்லாம் நீங்க பார்க்கறீங்க. இந்த மாதிரி பொருள்களுக்கு கீழ்ப்படுகிறாய், இந்த மாதிரி பொருள்களுக்கு ஆமேன்னு சொல்லுகிறாய். ஒரு மனித ஜீவன் இங்கே நிற்கிறது, அது உயிருள்ள ஒரு வார்த்தை பேசுகிறது. இதை செய்யாத, இது வேணாம், இது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுகிற பொழுது அந்த பெற்றோர்களுக்கு பிள்ளை சொல்லுது, அப்பா கூட தான் உங்ககிட்ட சொல்றாரு, பாலாஜி கடைக்கு தொடர்ந்து போவாதன்னு, நீ போய்கிட்டே தானே இருக்காரு.
நகைலாம் இவ்வளவு போடாதன்னு சொல்றாரு, நீ போட்டுக்கிட்டே தானே இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப பூசாதன்னு சொல்றாரு, பூசிட்டு இருக்கிறிய, நகை போட்டுக்கிட்டே இருக்கிறிய, எதுக்கு நீ பண்ற? அப்பாவே வேணான்றார், நீ பண்றல்ல, நானும் பண்ணுவேன். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் அப்படிதான். நீங்கள் கீழ்ப்படியவில்லை என்பதை உன் பிள்ளைகள் பார்த்தால் அவர்களும் உங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். கீழ்ப்படிதலால் தான் கிறிஸ்துமஸ் பிறந்தது. ஆமேன் என்று சொன்னதனால் தான், எஸ் என்று சொன்னதனால் தான் கிறிஸ்துமஸ். மாதா மட்டும் நான் ஒபீடியன், அருள்மிக பெற்றவளை வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உன் வயித்துல ஒரு குழந்தை பிற. எப்படி யார் வயித்துல யார் வந்து பொறுக்கிறது? இப்படி மாதா ஒரு செகண்ட் உங்களை மாறி என்ன மாறி எதிர்த்து பேசியிருந்தா கிறிஸ்துமஸ் வந்திருக்குமா? கிறிஸ்துமஸ் எங்க ஆரம்பமாகுது? ஆமென். இது நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் குடும்பம் விருத்தி அடைந்ததற்கு காரணமே நீங்கள் ஆமென், எஸ், ஒபீடியன்ட் அப்படின்னு சொன்னதுனாலதான் உங்கள் வாழ்க்கையை உருவட்டு இருக்கிறது. தேவையான விஷயங்களிலே மட்டும் ஆமேன் என்று சொல்லுவதும் எஸ் என்று சொல்லுவதும் கீழ்ப்படிதல் உண்டு என்று சொல்லுவதும் கேவலம், அபத்தம், குற்றம். தேவைக்கு ஏற்ற பிரகாரம் நம்ம ஆமேன் சொல்லிடுறோம், எஸ் சொல்லிடுறோம். அதுக்கு பேர் தான் ஒபீடியன்ட், இல்லைன்னா கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் என்பது இறை வாக்கினர்களுடைய மாபெரும் பொக்கிஷமான புண்ணியம். ஆபிரகாம், உன் இனத்தையும் நாட்டையும் விட்டு விட்டு காட்டவிருக்கும் நாட்டுக்கு போ. ஆமென், ஆமென். நீ ஆமென் சொன்னா நன்மை வாங்கக்கூடாது. சிலதெல்லாம் அப்படியே வருது நன்மை வாங்க. ஸ்டைல் நீ எங்க வேணா காட்டிக்க, இங்க நன்மை வாங்கும் போது காட்டாது. சாமியாரியா காரி துப்புற, சாமியாரியா காரி துப்புற சொல்லு, நாக்கு நீட்டு அப்படின்னா கூடாது. ஆக பிரியமானவர்களே, அந்த இடத்தில் நீ சொல்லுகிற ஆமென் தான் அது இயேசுவின் உடல் இரத்தம் என்று நீ சொல்லுவதாக நான் எடுத்துக்கொள்கிறேன், என் கர்த்தர் எடுத்துக்கொள்கிறார். ஆமேன் சொல்றதுக்கு ஒரு தில்லு வேணும். பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தில்லு வேணும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், என் அனுமதி இல்லாமல் என் ஆசீர்வாதம் இல்லாமல் இயேசுவே ஆண்டவர் என்று ஒருவனும் சொல்ல முடியாது. இன்னைக்கு உனக்கு பிரேயர் பண்ண முடியல அப்படின்னா உனக்கு அந்த அருள் இல்லை, இல்லையா? ஆக நீ ஒரு இடத்திற்கு வருகிறாய், ஒரு இடத்திற்கு வந்து வழிபடுகிறாய் என்றால் நீ கடவுளுக்கு ஆமேன் சொல்லியிருக்கிறாய். ஒரு அப்பா கூப்பிட்டாரு 5 பிள்ளைங்களை, உட்காருங்கடா. ஒரு அருமையான பொம்மையை வச்சார் நடுவுல. இந்த பொம்மை எங்க அப்பா எனக்கு கொடுத்தது, ஏன்னா நான் ரொம்ப கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளை, அதனால எனக்கு கொடுத்தார். உங்களை யார் கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளையோ இந்த பொம்மையை நீ எடுத்துக்க அப்படின்னார். ஒரு சின்ன வாண்டு எந்திரிச்சான், அவன் கொடுத்தான் அந்த பொம்மையை எடுத்து, அப்பா நீயே வச்சுக்கோ, நீ தான் அம்மா என்ன சொன்னாலும் கேட்கிற, இந்தா நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
இந்த காலத்து பசங்க அவ்வளவுதான். நீ என்ன செய்கிறாயோ அதை உன் பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் ரெண்டு பசங்களை, உங்க வீட்டில் கூட பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. செய்யாத, பண்ணாத, போகாத அப்படின்னா அதைத்தான் பண்ணுவான் அவன். ஏன்னா நீ பண்ணியிருப்ப, உன் ஜீனு உனக்கு பிறந்தது அப்படிதான் இருக்கும். நான் கூட சின்ன வயசுல அப்படித்தான் ஃபாதர்னு மானகட்டத்தனமா சொல்றது சாமியார்கிட்டயே. ஏமா உன் பையன் இப்படி பண்றான்? நான் கூட ரொம்ப முரட்டுத்தனமா இருந்தேன், விடாப்புடியா இருந்தேன், அரோச்சகம் பண்ணுவேன். எங்க அப்பா விட்டுடு விட்டுடுனாரு, நான் விடவே இல்லை. அந்த பையன் வேணான்னாரு, நான் உருப்படியா அப்படியே நின்னேன். நின்னல்ல, அப்படிதான் உன் பிள்ளையும் நிற்பான், அப்படிதான் நிற்பான். என்ன சொல்றாங்க? தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. என்ன சேலைன்னு இதை பார்க்குறீங்க? ஆக பிரியமான பிள்ளைகளை அப்படிதான். ஆகவே என் பையன் சொல்ற பேச்சை கேட்க மாட்டேன்றான், என் பையன் நான் சொல்றதெல்லாம் செய்ய மாட்டேன்றான், எங்க வீட்டுக்கு அந்த பையன் கீழ்ப்படிது இல்லாமையே இருக்கிறான். காரணம் என்ன? நீ ஒரு காலத்தில் அப்படி இருந்திருக்கிறாய் என்ற அர்த்தம். நீ என்னைக்காவது குனிஞ்சிருப்பதை இப்ப பெருக்கிறது கூட குனிய மாட்டேன்றானே. எதுக்கு நீங்க குனிறீங்க வீட்டுல சொல்லுங்க பாப்போம். எத்தனை பெண்கள் தலையில தரையில நல்லா குனிஞ்சு மா போடுறீங்க? இதுதான் கை பிடிச்சிக்குது. நீ என்ன பண்ண உனக்கு பிடிச்சிக்கிச்சுன்னு என்ன கேட்க கூடாது. ஆக பிரியமான பிள்ளைகளை, எங்கேயுமே நம்ம பெண்ட் ஆகுறதில்ல. மாபிங் ஸ்டிக் இல்லையா, தொடப்பம் இவ்வளோ நீட்டமாகுது, உனக்கு ஏற்றபடி அவன் செய்யறான். இப்படியே பெருக்கினேனா நீ எப்ப குனிவ? குனிஞ்சு கிணிஞ்சு நிம்மதா தானே உடம்புல சக்தி. அப்ப வலிக்குது, கல்ல வலிக்குது, கையொலி. ஏன் வலிக்காது? எங்கேயாவது குனிஞ்சிருக்கணும், எங்கேயாவது பணிஞ்சிருக்கணும். எங்க ஹவுஸ்ல ஒண்ணு வேலை செய்யுது, அம்புட்டு மூச்சு வாங்குது. அதுக்கு ஸ்டெப்ஸ்ல ஏறி வரத்துக்குள்ள அது ஃபாதர் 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 ஃபாதர், என்ன ஆச்சு என்ன ஆச்சு? ஸ்டெப்ஸ் ஏறி வரல, லிஃப்ட் வைக்கிறேன், உனக்கு லிஃப்ட் வைக்கிறேன். சிலது முடியல ஃபாதர், இன்னொன்று இருக்குது, அது அதுக்கு மேல முடியல ஃபாதர், குனிஞ்சு நிமிர முடியல. முடியாதும்மா, உனக்கு 60 வயசு ஆச்சு இல்லை. ஆக குனியணும், நிமிரணும், அதுக்கு பேர் தான் கீழ்ப்படிதல். அப்படி பணிந்து இருந்தால்தான் நீ பரமனுக்கு சொந்தமாவாய். பைபிள் இல்லைங்க, எஸ் சொல்லலனா there is no Bible. The prophet said yes. இறைவாக்கினர்கள் ஆமேன் என்று சொன்னார்கள், ஆகவே பைபிள். தாவீது ஆமேன் என்று சொன்னார், ஆகவே பைபிளில் இடம் பெற்றார். மோசே ஆமேன் என்று சொன்னார், பைபிளில் இடம் பெற்றார். இவர்கள் ஆமேன் சொல்றதுக்கு எளிமையான மனசு வேணும்.
என் அழகு, என் திமிரு, என் பர்சனாலிட்டி, என்னுடைய பணம், என்னுடைய நகை, என்னுடைய நட்டு, என்னுடைய பிஸ்னஸ், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா கடவுளுக்கு முன்னால் உன்னை ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ணுவார். சாதாரணமாக நான் சொல்ல, இது எல்லாம் கடவுள் போட்டது நமக்கு. நீ எல்லாம் எது எது வச்சிருக்கிறிய, எந்த ஒரு குண்டு குழந்தைய ஒரு அம்மா இடுப்புல வச்சிருச்சு, நல்லா பிஸ்கட் தின்னுக்கிட்டு கிடச்சு, இவ்வளோ பெரிய பிஸ்கட் கேட்குறான், அந்த குழந்தை அப்படின்னுது. காரணம் என்ன? இப்படிதான் நீ பெத்து வளர்த்துக்கிற. இப்படியே இருந்துச்சுன்னா இது வளர்றதை விட போயிடலாம். ஒரு குடுக்கணுன்ற குணம் சின்ன வயசுல இல்லையே, அது வாய் மேலே போட்டு கூட ஃபாதர் கேட்கிறார்ல, ஃபாதர் எங்களுக்கு கொடுக்காது ஃபாதர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அவங்க அம்மாக்காரி சொல்றா பாரு, அவ பெத்தாலா, அவ எப்படி பேசுது பாரு, அவ எங்களுக்கு கொடுக்க மாட்டா, உங்களுக்கு கொடுப்பாளா, அவ கொடுப்பாளா. ஆக பிரியமான பிள்ளைகளை, இப்படிதான் வாழ்க்கையில சின்னதுல ஆரம்பிக்க. அதனால தான் ஐந்தில் விளையாதது ஐம்பதில் வளையாது விளையாது. சின்ன வயசுல நீங்களும் உங்கள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பீர்களே. ஆனால் இப்ப நீங்க சொல்லிக்கிறீங்க, எங்க அம்மா சொல்றதை நான் கேட்டதே இல்லை ஃபாதர், எங்க அப்பா சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன் ஃபாதர், அவ்வளவு திமிர் ஃபாதர், எனக்கு கேட்கவே மாட்டேன், கடைக்கு போய் சொல்லுவாங்க போக மாட்டேன், அங்கெல்லாம் போக மாட்டேன். அதை சொல்றதுல ஒரு பெருமை வேற. ஆனா உனக்கு பிறந்திருக்க அது செய்யுன்ற. சத்தியமா சொல்றேன், முக்கியமா ஆம்பளை பசங்க வேணா சில நேரத்தில் நீங்க சொல்றதை கேட்பாங்க. இந்த பொம்பளை பசங்க நீங்க சொல்றதை கேட்கவே கேட்காது. எழுதி வைக்கிறேன், எனக்கு 4 அக்கா தங்கச்சி. எங்க அம்மா கடைக்கு என்னதான், டே அக்கா போக மாட்டேன்றாடா, தங்கச்சி போக மாட்டேன்றாடா, என் செல்லல்ல நீ போ. யார என்ன ஏமாத்துறான் எங்க ஆத்தாக்காரி. அந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டதனால் தான் இன்று உங்க முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அதற்கு வளைந்து கொடுத்ததனால் தான் இன்று நின்று கொண்டிருக்கிறேன். வளைகிற ஒருவனால் தான் நிற்க முடியும். ஆகவே எப்பொழுது அந்த எளிமை வரும்னா, நீங்க நெற்பயிர் பாருங்க, பச்சை பயிர் நேரா நிற்கும், பார்த்திருக்கிறீங்களா? அது இன்னும் தளிர் விடவே இல்லை, அதுல இன்னும் கதிர் வரவே இல்லை. ஆனா அது எவ்வளவு திமிரா நிக்குது பாத்தியா? அதுக்கு முன்னாடி விளைந்த பயிர் நல்ல நெல்லை சுமந்து கொண்டு அதற்கு முன்னால் படுத்து கிடக்கும். இதுக்கு பேர் திமிரா? பணிவு. பணிவு. எந்த ஒருவன் அனுபவத்தினால், அறிவினால், ஆசீர்வாதத்தினால் நிரம்பி இருக்கிறானோ, எளிமையினால் பணிவினால் நிரம்பி இருக்கிறானோ, அவன் சற்று குனிந்தே இருப்பான். அவர்களை தான் கடவுள் உயர்த்துவதாக சொல்லுகிறார், அவர்களை தான் ஆசீர்வதிப்பதாக சொல்லுகிறார்.
கீழ்ப்படிதல் இருந்ததனால்தான் இயேசுவே மனிதரானார். கடவுள் தன்மையில் விளங்க வேண்டிய அவர் ஒரு மனிதனாக, அதுவும் ஒரு அடிமையாக, சிலுவையின் தன்மை உண்டு இறக்க சித்தமாய் இறங்கி வருகிறார். அதனால நம்ம பாடுறோம், விண்ணுலகில் நின்று தேவன் இறங்கி வருகிறார், நல்ல மனிதர் நடுவில் குழந்தை வடிவம் பெறுகிறார். ஆகவே நீங்க குனிந்தால் தான், அதான் நீங்க எங்க போனாலும் சரி, ஆண்டவர் பிறந்த பெத்லகேமுக்கு போனார். அந்த ஆலயம் பெரிய ஆலயம், ஆனால் பெத்லகேமிலே சின்ன நுழைவாயில். நீ எப்படியாப்பட்ட அரசனாக இருந்தாலும் குனிந்து தான் போக வேண்டும். அதுல நீ பெண்டாய் தான் போனோம், முடியலையா போக முடியாது, அவ்வளவுதான். நீ குதிரையில வந்தாலும், தேர்ல வந்தாலும், ஆடி கார்ல வந்தாலும், ஓடி கார்ல வந்தாலும், BMW வந்தாலும், நிறுத்துறா உன் காரை, இறங்குடா கோயிலுக்கு முன்னாடி, பெண்ட் பண்ணுடா உன்னை, நகர்ந்து உள்ள போ. அப்பொழுதுதான் இயேசுவை பார்க்க முடியும். குனிந்தால் நீ பரமனை காணலாம். ஆகவேதான் மூன்று ஞானிகள் இயேசுவை பார்க்க வந்தார்கள். வேதம் அழகாக சொல்கிறார்கள், அவர்கள் பணிந்து தண்டனிட்டு வணங்கினார்கள். எப்பதான் ஆசீர்வாதம் வரும்? ஒருவருக்கு முன்னால் பணிவதாலும் பணிந்து போவதாலும் நீ எதையும் இழக்க போவதில்லை. இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெறுகிறாய். கீழ்ப்படிதல் இல்லாமல் இறை வார்த்தையே கிடையாது, பைபிளும் கிடையாது, கிறிஸ்தவனும் கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது, மரியாளும் கிடையாது, இந்த அந்தோணியாரும் கிடையாது. சென்ற இடமெல்லாம் ஓடினார் அந்தோணியார். போன்னு சொன்னா ஓடினார். அந்த உருவத்தை பாருங்கள், அந்த ஆடையை பாருங்கள், அந்த மனிதனை பாருங்கள். How simple Saint Antony. அவர் போதிக்கும் போது அவருடைய ஆடையினுடைய அங்கியை கட் பண்ணிட்டாங்களாம். அதனால தான் நான் உங்களுக்கு நடுவில் வந்து போதிக்கிறது இல்லை. அதனால தான் இங்க நின்று போதிக்கிறேன். அங்க நின்று போதிச்சா நீ அங்கேயே கழற்றுவேன். அப்போவாது அங்கேயே வெட்டினார்கள், துண்டு துண்டா வெட்டி எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. அவருடைய பேச்சு அப்படி இருந்தது, அதிகாரம் பேச்சிலே இருந்தது, அவருடைய நடத்தையிலே பாவனையிலே எளிமை இருந்தது. ஆகவேதான் அந்தோணியாரை ஆண்டவன் கோடி அற்புதர் என்று உயர்த்த. நீ உயர வேண்டுமானால் கொஞ்சம் சற்று தரையை பார். தரையை பார்க்காத ஒருவன் அந்த தரை மீது நடப்பதும் நிற்பதும் முடியாத காரியம். குனிந்தால் தான் நிமிர முடியும். நிமிர்ந்தவனால் என்றுமே குனிய முடியும் என்றால் ஆண்டவனுக்கும் பிறருக்கும் ஒரு எளிமையுள்ள மனிதனாக காட்சி. உன் உடையிலே அல்ல, உன் நடையிலே அல்ல, உன் பாவனையில் அல்ல, உன் இதயத்தளவிலே, உன் பேச்சளவிலே எளிமையான வார்த்தைகள், எளிமையான பார்வைகள், எளிமையான நடத்தைகள் மூலமாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், ஆண்டவருக்குள் இருக்கிறேன் என்று உணர்த்துங்கள். பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை எல்லாம் கீழ்ப்படியணும். எல்லாரும் கீழ்ப்படிவீங்களா? Obedient to your parents இருப்பீங்களா? எத்தனை பேர் இருப்பீங்க? கை தூக்கு பார்ப்போம். எங்க அப்பா அம்மா பேச்சை கேட்பேன், கை தூக்கு.
இந்த மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க ஒபீடியண்டா இருக்கும். Otherwise they will not be. ஆகவே பெரிய மனிதனாக மாற முடியும். சொல்லித்தாங்க உங்க பிள்ளைகளுக்கு, சொல்லித்தாங்க எப்படி எளிமையானவனாக இருக்கணும். ஆகவே பிரியமானவர்களே, அவன் கேட்கிற ஷூவையும் அவன் கேட்கிற ஜாமான்களையும், அவன் கிறிஸ்துமஸ் வருது 4 ட்ரெஸ் 5 ட்ரெஸ் நீ வாங்கி கொடுக்கிறதுனால நீ பெரிய பெற்றோர் என்று நினைக்காதே. உன் பிள்ளையை சவக்குழியில் தள்ளி கொண்டிருக்கிறாய். எது தேவையோ அதை மட்டும் கொடு. தேவைக்கு அதிகமாக கொடுத்தால் உனக்கு மகனை தேவையில்லாதவனாக ஒரு நாள் மாறிவிடுவான். எது தேவையோ அதை செய்கிற பெற்றோர்கள் தான் ஆசீர்வாதம் உள்ள பெற்றோர்கள். பிள்ளையினுடைய அந்த சீப் பாப்புலாரிட்டி, எங்க அம்மா நல்லவன் எங்க அப்பா நல்லவன் சொல்லணுன்றதுக்காக நீங்கள் எதை எதையோ செய்து உங்கள் பெயரை, உங்கள் அதிகாரத்தை, உங்கள் மேன்மையை, உங்கள் அந்தஸ்தை, உங்கள் மரியாதையை கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அவர்களுக்கு எது தேவை என்பதை நீங்கள் உணர வேண்டும். அவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றவள் பெற்றவன் உனக்கு தெரியும். ஆகவே பிரியமான பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது. உன் பிள்ளைகளை எளிமையானவர்களாக வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். எளிமையான பிள்ளைகளோடும் பெரியவர்களோடு பழக சொல்லித்தாருங்கள். ஆகவே அப்பொழுதுதான் நல்ல பண்புகள் அந்த பிள்ளையினுடைய இதயத்திலே வரும். ஏழைகள் மீதும் எளியவர்கள் மீது ஒரு பாசம் பற்று வரும். எனவே இறைவன் எனக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்றார், கணவர்களே உங்கள் மனைவிக்கு அன்பு காட்டுங்கள், மனைவியரே உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள், பிள்ளைகளே கீழ்ப்படிதலே இறைவாக்கினர்களுடைய மிகப்பெரிய புண்ணியம். எனவே கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக எளிமை உள்ளவர்களாக இருக்கிற பொழுதுதான், எளிமையும் கீழ்ப்படிதலும் தான் தலை சிறந்த பலி என்று இறைவாக்கினர் சொல்லுகிறார். எனவே இறைவாக்கினர்களுடைய கீழ்ப்படிதல் இல்லை என்றால் வேதாகமம் இல்லை. இயேசுவின் கீழ்ப்படிதல் இல்லை என்றால் கிறிஸ்தவம் இல்லை. மரியாளுடைய கீழ்ப்படிதல் இல்லை என்றால் கிறிஸ்துமஸே இல்லை. பிரியமான பிள்ளைகளே, இந்த அருமையான நேரத்தில் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். பல நேரங்களிலே நாமும் நம்முடைய குடும்பங்களிலே கீழ்ப்படிதல் இல்லாதவர்களாக, எளிமையான மனம் இல்லாதவர்களாக, எளிமையான உள்ளம் இல்லாதவர்களாக நடந்து கொண்டிருக்கிறோம். ஆகலால் பிறர் நம்மை குறை கூறுவதும் சாபம் போடுவதுமாக நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. எனவே இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் சொல்வது போல கீழ்ப்படிதல் தான் கிறிஸ்துமஸ் என்ற மெசேஜை நமக்கு தருகிறார். எனவே கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள இறைவனிடம் வரம் வேண்டி ஜெபிப்போம். எளிமையான நீங்கள் மக்கள் என்றால் இன்னொருத்தர் கையை பிடிச்சிங்க பார்ப்போம். நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரை, என் சகோதரன் சகோதரருக்கு முன்னாடி நான் ஒன்றும் இல்லை, உங்க முன்னாடி நான் ஒன்றும் இல்லை, என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு யார் கையை பிடிச்சி வச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க.
Pray for each other with whom hand you are holding. அவங்களுக்காக ஜெபம் பண்ண, அவங்கள நல்லா ஆசீர்வதிக்க சொல்லு. இதான் எளிமை, இதுதான் தாட்சி. இவர்களை தான் ஆசீர்வதிப்பார். என்னைக்கு நான் எனக்காகவே pray, every day I'm praying for myself. That prayer will not be heard. Pray for others too. அவங்களுக்காக ஜெபம் பண்ணு, அவன் நல்லா இருக்கணும். ஆண்டவர் அவங்கள bless them. Let all the grace must come upon them. அவருடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கணும்னு ஜெபம் பண்ணு. அவரை தூக்கி பிடிக்கணும் ஆண்டவர். இந்த கிறிஸ்துமஸ் அவங்களுக்கு அற்புதமான ஒரு விழாவா இருக்கணும். அவன் கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து பணிந்து நல்லா சந்தோஷமா இருக்கணும். பிள்ளைங்க நல்லா படிக்கணும். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு புதிய ஆண்டுல கால் எடுத்து வைக்கணும். நான் இன்னைக்கு இருந்து நாளைக்கு மறைய போற ஒரு சாதாரண புல், ஒரு பூ, எனக்கு ஒண்ணுமே தெரியாத ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை உங்க முன்னாடி. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நீங்க கொடுத்து, all that I have, everything is given by you. Why should I boast myself? Be simple in front of God. Bend yourself and pray for each other. Amen.